குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள், பதிலடிகள் என பரபரப்புக்கு பஞ்சமின்றி நகர்ந்து கொண்டிருக்கும் தமிழக தேர்தல் களத்தில் அரசியல் கட்சி தலைவர்களின் பேட்டிகள், மேடை பேச்சுகள், பிரச்சாரங்களின் சுவாரஸ்யமான பதிவுகளை தேர்தல் மேடை நிகழ்ச்சியில் காணலாம்.
நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் எல்லா பக்கம் போய் சுற்றி சுற்றி வர்றார். எல்லா பக்கம் போய் சுற்றி சுற்றி வர்றார். அவர் போகிற இடத்தெல்லாம் சொல்றாரு, இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ரோட்ல பார்த்து பேசிட்டு இருக்காரு ஆள் இல்லாத இடத்துலன்னு. அதே போல கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் ஆள் இல்லாத இடத்துல பேசிட்டு இருக்கிறோமா. இவ்வளவு பெரிய மக்கள் இருப்பதுக்கு அவர் கண்ணுக்கே தெரியல. லைவ்ல ஓடிட்டு இருக்குது, லைவ்ல ஓடிட்டு இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இங்கே போடுகின்ற ஆர்வமிக்க குரல் ஸ்டாலினுடைய செவியை பிச்சுக்கிட்டு போகணும். எங்களுடைய கூட்டணியுடைய பலம் தெரியாம பேசுறியப்பா. ஆகவே எல்லா மக்கள் சக்தி உள்ள ஒரு கூட்டணின்னா அதிமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி தான். வாக்கு வங்கியுள்ள கட்சிகள் அனைத்தும் ஒரு அணியாக திரண்டிருக்கின்றன. மறந்து விட்டு பேச வேண்டாம். அது மட்டும் இல்ல, இன்றைக்கு நம்ம கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் தரக்குறையா பேசிட்டு இருக்காரு. இன்றைக்கு நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவர் ஐயா அவர்களை தரக்குறையா பேசிட்டு இருக்கிறார். இது தேவையா? அவருடைய வயது என்ன, அவருடைய அனுபவம் என்ன, அவரை போய் பேசலாமா? திமிரு புட்டு பேச்சு, திமிரு பிடிச்ச பேச்சு. ஆக இன்றைக்கு நாவடக்கம் தேவை, வயதுக்கு தகுந்த மரியாதை கொடுக்க வேணும். எல்லா கட்சியுமே இன்றைக்கு எல்லா கட்சியிலும் தலைவர் இருக்கிறாங்க. எந்த கட்சி தலைவராவது இப்படி பேசுறாங்கன்னு பார்த்தா யாரும் பேசல. இந்த தேர்தல் நேரத்தில் பேசுகின்ற எல்லா தலைவருடைய பேச்சையும் கேளுங்க, இவருடைய பேச்சையும் கேளுங்க. இவருடைய பேச்சு தரங்கெட்ட பேச்சா இருக்குது. ஒரு திமுக தலைவர் பேசிக்கிட்ட பேச்சாவா பேச்சு இருக்குது? கிடையாது. ஏன்னா திமுக அராஜகம் தலைவிரித்து ஆடுது. ஆக இப்படி அராஜக தலைவிரித்து ஆடுகின்ற இந்த சூழ்நிலையில அவருடைய தலைவர் இப்படிப்பட்ட பேச்சு தான் வரும். அவர்கிட்ட இப்படி பேச்சை தான் எதிர்பார்க்க முடியும். அவன் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாகட்டும், அதன் தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி கட்சிகளாகட்டும், ஒரு தரமுள்ள கட்சிகள், மக்கள் சேவை செய்யக்கூடிய கட்சிகள், வாக்கு வங்கி உள்ள கட்சிகள். ஆகவே இந்த கட்சிக்கென்று ஒரு தனி மரியாதை இருக்குது மக்களிடத்துல. நீ எதை பேசினாலும் அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, ஆனா உங்களுடைய தரம் தான் மக்களிடத்துல குறையும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகின்றேன். இன்றைக்கு மத்தியில் ஒரு நிலையான ஆட்சி மலர வேண்டும் என்று சொன்னா நம்முடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய சகோதரர் டாக்டர் வைத்திலிங்கம் அவர்கள் வெற்றி பெற வேண்டும்.
ஓபிஎஸ் மகன் என்ற தகுதியை தவிர வேற ஏதாவது தகுதி அந்த வேட்பாளருக்கு உண்டா?
அதை சொல்ல முடியுமா? இருக்கலாம், மர்மமான பிரச்சனைகள் இருக்கலாம், சொல்ல முடியாத விஷயங்கள் இருக்கலாம். அதையெல்லாம் இன்றைக்கு இந்த மேடையில் வெளிப்படையாக சொல்ல முடியாது. ஆகவே அதெல்லாம் இந்த தொகுதியில் உள்ள உங்களுக்கு, எங்களை விட உங்களுக்கு அதிகமாக நன்றாக தெரியும் என்று நான் கருதுகிறேன். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நீங்க நினைச்சு பாருங்க, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மாத்திரம் இன்றைக்கு உயிரோடு இருந்திருந்தால் பன்னீர்செல்வத்தால் தன்னுடைய மகனுக்கு சீட்டு வாங்கியிருக்க முடியுமா? ஒரு உண்மையை சொல்லுகிறேன், கடந்த சட்டமன்ற தேர்தல் நடந்த நேரத்திலேயே இதே ஓபிஎஸ்க்கு கூட சீட்டு கிடைக்க எவ்வளவு கஷ்டம், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், மறந்திருக்க மாட்டீங்க. தன்னுடைய மானம் போய்விடும், மரியாதை போய்விடும், நான் உயிர் வாழவே முடியாது என்று அம்மையார் ஜெயலலிதாவுடைய காலில் விழுந்து கெஞ்சி கூத்தாடி, அதற்கு பிறகு அந்த அம்மையார் கொஞ்சம் இறங்கி வந்து சீட்டு தருகிறேன், நீ சென்னையில நில் என்று அவருக்கு அறிவுறுத்திய நேரத்தில் இல்லை இல்லை என்று அவருடைய காலில் விழுந்து அழுது புலம்பி, சென்னையில எனக்கு எடுபடாது, எனவே என்னை தேனி மாவட்டத்திற்கு அனுப்பி வையுங்கள் என்று கேட்டு அதற்கு பிறகு இந்த பெரியகுளத்திற்கு வந்தார் என்பதை ஓபிஎஸ் மறந்திருக்க மாட்டார். அதே போல இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய நீங்களும் நிச்சயமாக மறந்திருக்க மாட்டீர்கள். நாட்டை காக்க மோடி தேவை என்று பேசுகிறார். யார்? இபிஎஸ் பேசுகிறார், ஓபிஎஸ் பேசுகிறார். நான் கேட்கிறேன், நாட்டை காப்பவர் என்றால் சிஆர்பிஎஃப் வீரர்கள் 44 பேர் கொல்லப்பட்டார்களே, ஏன்? மோடி காவலாளி என்று சொல்லுகிறார். உண்மைதான், மோடி காவலாளி தான். யாருக்கு காவலாளி? விஜயமல்யாவுக்கு காவலாளியாக இருக்கிறார், எடப்பாடிக்கு காவலாளியாக இருக்கிறார், விஜயபாஸ்கருக்கு காவலாளியாக இருக்கிறார். பொள்ளாச்சியில 200க்கும் மேற்பட்ட இளம்பெண்கள் பாலியல் தொல்லைக்கு ஆளாகி அதிலே பல பேர் தூக்கு போட்டுக் கொண்டு தற்கொலை செய்து கொண்டு மாண்டு போயிருக்கிறார்களே, அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கு துணையாக நின்று பணியாற்ற வேண்டிய அவர், ஆனால் அந்த குற்றவாளிகளுக்கெல்லாம் பாதுகாப்பாக ஒரு பாதுகாவலாளியாக மோடி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார், தவிர வேற அல்ல. கொடநாடு பிரச்சனை பற்றி சொன்னேனே, ஆக அந்த கொடநாடு விவகாரத்தில் குற்றவாளியாக இன்றைக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகளை வச்சு அவர்களை உள்ளே தள்ள வேண்டிய நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பாக இன்றைக்கு மோடி இருந்து கொண்டிருக்கிறாரே தவிர வேற அல்ல.
புரட்சித் தலைவர் 10 ஆண்டு காலம், மாண்புமிகு அம்மா அவர்கள் 17 18 ஆண்டு காலம், ஆக 28 ஆண்டு காலம் ஒரு நிறைவான ஆட்சியை தமிழகத்திற்கு தந்து தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்சி நடத்துகின்ற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். நாடு சுதந்திரம் அடைந்ததற்கு பின்னால் ஒரு தனிப்பட்ட இயக்கம் கட்சி 28 ஆண்டு காலம் ஆட்சி செய்து தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரே பெருமை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்கு, எந்த கட்சிக்கும் இல்லை என்ற நிலையை இந்த மாபெரும் இருவரும் தலைவர்கள் நமக்காக உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நடந்து வந்த பாதையில் நாம் இன்று சென்று கொண்டிருக்கிறோம்.
எந்த பகுதியிலாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கான எங்கேயாவது போய் கட்ட பஞ்சாயத்து பேசியிருக்கிறாரா? அதிகார துஷ்பிரயோகம் வரலாறு உண்டா? எதுவும் இல்லை. நாங்க வந்து செவனேன்னு போவோம், அம்மா சொன்ன வேலையை செய்வோம். மந்திரியில இருந்தா மந்திரி வேலையை பேசுவாங்க, நகர செயலாளர் மாவட்ட செயலாளர் அவங்கவுங்க வேலையை செஞ்சுட்டு பேசாம இருப்பாங்க. ஆனா திமுகவுல இன்னைக்கு அவங்க ஆளுங்கட்சியில் இல்லை, எதிர்கட்சியில் இல்லை. பிரியாணி போய் சாப்பிட்டு காசு கொடுக்காம பாவம் பிரியாணி கடைக்காரங்க பூரா போய் அவனை போய் மல்யுத்த வேற மாதிரி குத்து குத்துன்னு குத்துனா, எதிர்கட்சியா இருக்கும் போது இவர் முதலமைச்சராக இருந்தப்ப என்ன செய்ய போறாங்கன்னு நியூஸ் பார்த்து மக்கள் நியூஸ் என்ன பண்ணி இப்பயே இந்த பாடுபடுத்துறீங்க, நீங்களாம் ஆளுங்கட்சியா வந்து என்ன பாடுபடுத்துறீங்கன்னு பழைய, ஏன்னா அவருடைய குணம் பிறவி குணம் போகாது. புரோட்டா போய் சாப்பிட்டு அங்க காசு கொடுக்கறது புரோட்டா கடைக்காரன்ட்ட. இதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு திமுக. நீங்க ஆளுகின்ற பொறுப்பில் இருந்த போது தினகரன் பத்திரிகை போய் எரிச்சீங்க, உங்களுக்குள்ள சண்டை, மாமன் மச்சன் சண்டையில. இன்னைக்கு நீதிமன்றத்துல தீர்ப்பு வந்திருக்கிறது. ஆயுள் தண்டனை எத்தனை ஆயுள்? 3 ஆயுளுங்க அது குற்றவாளிகளுக்கு. இது திமுக ஆட்சியுடைய அராஜகம், வன்முறை கலாச்சாரம். அது எந்த நேரத்திலும் திமுக விட்டு போகாது. இதெல்லாம் நம்ம ஸ்டாலின் வந்து இப்ப செயல் தலைவராக வந்தது நடந்திருக்கு இந்த பரோட்டா கதை, பிரியாணி கதையெல்லாம். ஆனா அம்மா வந்து உடனே தூக்கி உள்ள போட்டுருவாங்க. கட்டுக்கோப்பான இயக்கமாக வழிநடத்தினார்கள் என்பதை நான் இங்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
யாருக்கும் அஞ்சாமல் நாம் தமிழகத்தின் நலனுக்காக எதிர்த்து நிற்கின்றோம் என்கின்ற காரணத்திற்காக எப்படியாவது நம்மை அழித்து விட வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு மத்தியிலே ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சியும் தமிழகத்திலே ஆட்சி செய்கின்ற நீங்கள் விரும்பாத இந்த ஆட்சியாளர்களும் கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். இந்த கூட்டணியை நீங்கள் முடிவுக்கு கொண்டு வர காத்திருக்கின்றீர்கள். தமிழ்நாட்டில் மாத்திரமல்ல, இந்தியாவிலும் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைத்திருக்கின்ற ஆயுதங்கள் தான் நமது 59 வேட்பாளர்களும். அவர்களுக்கு வாக்களிப்பதன் மூலம் நாம் விரும்பாத இந்த மக்கள் விரோத ஆட்சியையும் டெல்லியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழகத்திற்கு விரோதமான ஆட்சியையும் முடிவுக்கு கொண்டு வர நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. அம்மா அவர்களுக்கு 2014 பாராளுமன்ற தேர்தலின் பொழுது மாபெரும் வெற்றியை தந்தீர்கள். அன்றைக்கு வெற்றி பெற்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு டெல்லிக்கு காலடி தூக்கி கொண்டு டெல்லியை நோக்கி கும்பிட்டபடி படுத்து கிடக்கிறார்கள். இந்த தொகுதி யாருடைய தொகுதி என்பது எல்லோருக்கும் தெரியும்.
இந்த தொகுதியைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் தினமும் தொலைக்காட்சியிலே வந்து எத்தனை செய்திகளை தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவரது சொந்த பகுதியான காசிமேட்டிலேயே ஆர்கே நகரிலே அவருக்கு டெபாசிட்டை இழந்தார்கள். ஆனால் அவர்கள் இன்றைக்கு வாய்கிழிய பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே நிற்க திராணி இல்லாமல் அவரது மகனை கொண்டு போய் தென் சென்னையிலே நிறுத்தியிருக்கிறார்கள் என்றால் எத்தனை பயம் அவர்கள் ராயபுரம் மக்களை பார்த்து என்பது. இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மக்கள் விரோத ஆட்சிக்கு நல்லதொரு முடிவை கொடுக்க நமக்கு கிடைத்திருக்கின்ற வேட்பாளர் தான் அருமை சகோதரர் சந்தான கிருஷ்ணன். எத்தனையோ கட்சிகள் பெரிய பணக்காரர்களை நிறுத்தியிருக்கிறார்கள். ஆனால் எளிமையான ஒரு தொண்டரை அம்மாவின் வழியிலே இங்கே நாங்கள் நிறுத்தி இருக்கின்றோம். உங்களுக்காக பணியாற்றக்கூடிய சிறந்த வேட்பாளர் அவர்தான் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். இவரை மாபெரும் வெற்றி பெறச் செய்ய வேண்டியது உங்களது பொறுப்பு. நமது வடசென்னை மாவட்டத்தின், நமது வடசென்னை பாராளுமன்ற தொகுதியின் அனைத்து தேவைகளையும் நன்கு அறிந்தவர். உங்களுக்காக அவற்றையெல்லாம் போராடி பெற்றுத்தரக்கூடிய அந்த வேட்பாளரை நமது அருமை சகோதரர் சந்தான கிருஷ்ணன் அவர்களை தேர்தல் ஆணையம் ஒதுக்க இருக்கின்ற சின்னத்திலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளரை, டிடிவியின் வேட்பாளரை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றேன்.
திராவிட முன்னேற்ற கழகம் அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சியிலே அமர்கின்ற நாள் வெகு தூரத்திலே இல்லை என்கின்ற நம்பிக்கை எனக்கு ஏற்படுகின்றது. பொதுமக்களாகிய நீங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டிய விஷயங்கள் இரண்டுதான். இந்த அதிமுக அரசு எப்படி ஒரு செயல்படாத அரசாக, சொல்லிய எதனையும் நிறைவேற்றாத அரசாக, பொய்யான வாக்குறுதிகளை தருகின்ற அரசாக, மிக முக்கியமாக முதுகெலும்பில்லாத மத்தியிலே இருக்கின்ற பாரதிய ஜனதாவிற்கு சொல்லுகின்ற அனைத்திற்கும் ஆமாம் சாமி போடுகின்ற ஒரு அரசாக இருக்கிறது என்பதை நினைத்து பாருங்கள். எதனையும் செய்து காட்டுவோம், பெற்று தருவோம் என்று சொல்லுகின்ற திமுகவின் தேர்தல் அறிக்கை எங்கே? வலியுறுத்துவோம், முன்னிறுத்துவோம் என்று கூழை கும்பிடு போட்டு சத்தமாக கூட சொல்லாமல் தலையை குனிந்து கொண்டு முன்வைத்திருக்கின்ற அதிமுகவின் அறிக்கை எங்கே என்பதை நினைத்து பாருங்கள். இரண்டையும் ஒப்பிட்டு தமிழக மக்களே நீங்கள் சிந்தித்து உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களியுங்கள். இருண்ட காலமாக இருக்கின்ற இந்த காலகட்டத்தினுடைய ஆட்சி முடிவுக்கு வந்து உதயசூரியன் உதிப்பதற்கும் மத்தியிலே பெரும்பான்மையில் நம் உறுப்பினர்கள் அத்துணை பேரும் வேட்பாளர்கள் வெற்றி பெற்று சென்று தமிழகத்தினுடைய அனைத்து உரிமைகளையும் மீட்டெடுப்பதற்கும் இந்த தேர்தல் மிக முக்கியமான வரலாற்று சிறப்பு மிக்க தேர்தல். இதிலே உங்களுடைய வெகு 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 முக்கியமான ஆயுதமான ஓட்டு என்கின்ற அந்த ஆயுதத்தை மிக சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும்.
இன்னைக்கு எதிரணியில் இருக்கிற கூட்டணியை பத்தி நாம சொல்லவே தேவையில்லை. ஊழல்களின் மொத்த உருவம் திமுக காங்கிரஸ் கூட்டணி என்பதை ஒட்டுமொத்த தமிழக மக்களாகிய நீங்கள் அனைவருமே அறிவீங்க. அதற்கு உதாரணம் 2G spectrum ஊழல், அது மட்டும் இல்லை காமன்வெல்த் ஊழல், அது மட்டும் இல்லை நிலக்கரி ஊழல். ஒட்டுமொத்த தமிழ் இன படுகொலைக்கு காரணமாக இருந்த திமுக காங்கிரசுக்கு தமிழ்நாட்டில் இனிமேல் ஒரு ஓட்டு கூட இல்லை என்பதை இந்த தேர்தல் மூலம் நாம் நிச்சயமாக நிரூபிக்க வேண்டும் என்று உங்கள் அத்தனை பேரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இன்னைக்கு மோடி அரசு ஆகட்டும் ஊழல் இல்லாத ஆட்சியா இருக்கு. அதனால நிச்சயம் ஒரு நல்ல பாரத பிரதமர் வரணும். நாட்டை காக்கக்கூடிய ஒரு வல்லமை மிக்க பிரதமர் வரும் பொழுதுதான் இந்த நாடு பாதுகாப்பாக இருக்கும். அதற்கு ஒரே உதாரணம் புல்வாமா தாக்குதலை நமது தமிழக மக்கள் அத்தனை பேருமே தலைவணங்கி பாரத பிரதமருக்கு நன்றி சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் நாம இருக்கிறோம். உண்மையாக அவர் 84 நாடுக்கு போறாரு வராருன்னு சொல்றாங்க, நட்பு ரீதியாக போனார். ஆனால் அதே நாட்டுக்கு ஒரு அச்சுறுத்தல் வந்தால் உறுதியாக இரும்பு கரம் கொண்டு அடக்கக்கூடிய ஒரு வல்லமை மிக்க பாரத பிரதமர் என்பதை புல்வாமா தாக்குதல் மூலம் நிரூபித்திருக்கிறார். நான் எல்லா இடத்துலயும் சொல்றதை உங்ககிட்டயும் சொல்றேன். அதிமுகவும் தேமுதிகவும் இயற்கையாக அமைந்த ஒரு கூட்டணி. ஏன்னா அதிமுகவுக்கும் 4 எழுத்து, தேமுதிகவுக்கும் 4 எழுத்து. அவங்க கரவேட்டிலையும் 3 கலர், நம்ம கரவேட்டிலையும் 3 கலர். 4ம் நமதே, 40ம் நமதே, நாளையும் நமதே என்று சொல்லக்கூடிய அளவு.
இந்தியாவிலேயே அதிகமான பேர் வேலை வாய்ப்பு இல்லாமல் திண்டாடுகிற பட்டதாரிகள் தமிழ்நாட்டில் தான். 80 லட்சம் பட்டதாரிகள் வேலை இல்லை. 6.2% வேலையில்லா திண்டாட்டத்தால் பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொன்னால் காரணம் இருக்கிறது. இங்கே நடைபெறுகிற மாநிலத்திலே நடைபெறுகிற அரசு ஊழல் புதை மணலிலே சிக்கியிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அரசு. பருப்பு கொள்முதலிலே 400 கோடி ஊழல், 2000 ஆம்னிபஸ் பேரத்திலே 300 கோடி ஊழல், உள்ளாட்சித்துறை டெண்டரிலே ஊழல், கல்வித்துறையிலே ஊழல், பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனத்திலே ஊழல். ஊழல் மயமாகிவிட்ட காரணத்தால் வரவேண்டிய தொழிற்சாலைகள் வேறு மாநிலத்துக்கு போய்விட்டன. இங்கே வேலையில்லா திண்டாட்டத்திலே நம்முடைய இளம் பிள்ளைகள் எதிர்கால கனவுகள் எல்லாம் நாசமாகி போன நிலையில் இருக்கிறார்களே. இந்த அரசு அகற்றப்பட வேண்டும் என்பதற்கு இது மிக முக்கியமான காரணமாகும். அதே நேரத்தில் மத்திய அரசு நம்மை எப்படியெல்லாம் வஞ்சிக்கிறது. மேகதாட்டுவிலே அணை கட்ட சொல்லி காவிரி தீரத்தை பஞ்ச பிரதேசமாக்க திட்டமிட்டு விட்டது. பசியும் பட்டினியுமாக சோழ வளநாடு சோறுடைத்து என்ற பெயரை எல்லாம் இழந்து மண்தினி ஞாலத்து வாழ்வோருக்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்ற மணிமேகலை ஏந்தி அட்சய பாத்திரமாக திகழ்ந்த தஞ்சை தரணி பஞ்ச பிரதேசமாகி பிச்சை பாத்திரம் ஏந்துகிற நிலைமைக்கு ஆளாகி விடுவோம் என்று நாம் அஞ்சுகிறோம். இது திட்டமிட்ட சதி. பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா? கர்ப்பிணி பெண் 10 மாதம் சுமந்து குழந்தை பெறப்போகிற நேரத்தில் எய்ட்ஸ் நோயை கருகிற அந்த கிருமிகள் கொண்டதை இந்த ரத்தத்தில் எப்படி செலுத்தினார்கள்? இந்தியாவில் எங்கும் இந்த கொடுமை நடக்கவில்லை. இதே போல கெட்டுப்போன ரத்தத்தை செலுத்தி ஒசூரில், கிருஷ்ணகிரியில், தர்மபுரியில் 15 தமிழ் பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் செத்து போனார்களே, அந்த சாவுக்கு காரணம் எடப்பாடி அரசு என்று நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகின்றேன். எனவே இந்த அரசு தூக்கி எறியப்பட வேண்டுமெனில் 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலே வெற்றி பெற்று இந்தியாவின் ஜனநாயகத்தை காக்க உதயசூரியன் ஜெயிக்கட்டும். 18 சட்டமன்ற தொகுதிகளின் இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிக்கும்.
அடுத்ததாக பரபரப்புக்கு பஞ்சமின்றி நகர்ந்து கொண்டிருக்கும் தமிழக தேர்தல் களத்தில் நடந்த சில தேர்தல் கலாட்டாக்களை பார்க்கலாம்.